உங்களை எல்லாம் சாதி மதத்தால் பிளவுபட்டு கிடந்த இந்த மண்ணின் மைந்தர்களை தமிழர்களாக அடையாளப்படுத்தி தமிழ் தேசிய இனத்தினுடைய விடுதலை என்பது தமிழர்களுக்கான அரசு என்று எம்மை வழிநடத்தும் தாய்ப்புலி என் அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்களுக்கு முதல் வணக்கமும், என் உற்றார் உறவினர்கள் என் அண்ணன் தம்பிகள் அனைவருக்கும் என் மாலை நேர வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். என் அன்பிற்குரிய உறவுகளே, தேவேந்திர குல வேளாளர்களை பட்டியலில் இருந்து எங்களை வெளியேற்றி என்ற முழக்கம் ஏறத்தாழ இது ஒரு நூறாண்டு கால போராட்டம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு தேவேந்திரகுல திருக்குல பள்ளன் என்ற பிற்படுத்தப்பட்ட சமூகமாக அறியப்பட்ட இந்த மருதநில குடிகளை இந்த தாழ்த்தப்பட்ட பட்டியலில் சேர்க்கும் பொழுது ஆம்பூரை சேர்ந்த ஏஜி சீனிவாசன் பிள்ளை அவர்கள் தேவேந்திரகுல வேளாளர்களை பட்டியலிருந்து அவர்களை இணைக்க கூடாது என்று களமாடினார். இன்று நூறாண்டு காலத்திற்கு பிறகு இந்த போராட்டம் இன்னும் கடந்து போராடி கொண்டிருக்கிறது. என் அன்பிற்குரிய உறவுகளே, சுதந்திரத்திற்கு வித்திட்ட காங்கிரஸ் கட்சி தேவேந்திரகுல வேளாளர் பட்டியல் வெளியேற்றத்தை கடந்து போது புரட்சிக்கு வித்திட்ட கம்யூனிஸ்ட் கட்சிகள் இந்த தேவேந்திரகுல வேளாளர் பட்டியல் வெளியேற்றம் என்ற முழக்கத்தை கடந்த போது பகுத்தறிவு, சமூக நீதி, திராவிட சித்தாந்த பேசிய கூட்டம் இந்த தேவேந்திரகுல வேளாளர் மக்கள் நூறாண்டு காலமாக இந்த மண்ணிலே எங்களை பட்டியலிருந்து விடுதலை செய்கின்ற முழக்கம் இந்த மண்ணில் விண்ணை பிளந்த போது அந்த பகுத்தறிவு கூட்டமும் கடந்து போனது. ஆனால் இந்த மண்ணில் தேவேந்திரகுல வேளாளர் என்பது ஒரு குடியனுடைய போராட்டம் அல்ல. லட்சம் ஆண்டுகளுக்கு நீண்ட நெடிய வரலாற்று பெருமை கொண்ட தமிழர் என்ற உண்மையான தேசிய இனத்தினுடைய விடுதலை என்று அந்த தேவேந்திரகுல வேளாளர் பட்டியல் வெளியேற்றத்திற்கு முழு வடிவம் கொடுத்தது நாம் தமிழர் கட்சி. கம்யூனிஸ்டுகள் இந்த தேவேந்திரகுல வேளாளர்களை தலித்தாக பார்க்கும் பொழுது, காங்கிரஸ் கட்சி இந்த தேவேந்திரகுல வேளாளர்களை ஹரிசனமாக பார்த்த பொழுது, பகுத்தறிவு பேசிய கூட்டம் இவர்களை தலித்தாகவும் தாழ்த்தப்பட்டவனாகவும் ஒடுக்கப்பட்டவனாகவும் இவர்களை அடையாளப்படுத்திய பொழுது என் அண்ணன் செந்தமிழன் சீமான் சொன்னார், தேவேந்திர குல வேளாளர் என்பது அவர்கள் தமிழர் குடி என்று இந்த மண்ணில் பிரகடனப்படுத்தியது நாம் தமிழர் கட்சி. நாம் தமிழர் கட்சி இன்று தமிழ் தேசிய இனத்தினுடைய விடுதலை, இந்த தேவேந்திர குல வேளாளர் சமுதாயத்தினுடைய விடுதலை என்பது தமிழ் தேசிய அரசியலுடைய படிக்கல் என்று உலகத்தில் பிரகடனப்படுத்தியது நாம் தமிழர் கட்சி. என் அன்பிற்குரிய உறவுகளே, ஒரு மூன்று ஆண்டுகளுக்கு முன்பாக மத்திய அரசு ஒரு கோப்பு அனுப்புகிறது. பன்னெடு காலமாக இந்த மண்ணில் தேவேந்திர குல வேளாளர் சமுதாயம் பட்டியலிருந்து எங்களை விடுதலை செய்ய வேண்டும் என்ற அழுத்தம் வருகிறது. திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவர் ஐயா கருணாநிதி பெற்றெடுத்த புதல்வன் ஐயா ஸ்டாலின் அவர்களுக்கு ஒரு கோப்பு அனுப்புகிறது. அதற்கு அவர் பதில் சொல்லுகிறார், பள்ளன் என்ற சாதி தாக்கோ என்ற கடனுதவி இருப்பதால் தான் கொஞ்சம் கொஞ்சம் தொழில் செய்கிறார்கள். பள்ளன் என்ற சாதி அவர்களுக்கு சலுகை என்பது எஸ்சியில் இருந்தால்தான் அவர்களுக்கு சலுகை கொஞ்சம் கொஞ்சம் கிடைக்கும். அப்ப இந்த பள்ளன் என்ற சாதி அவர்களுக்கு தனி தொகுதி இருப்பதால் தான் சட்டமன்றத்திலையும் பாராளுமன்றத்திலையும் அவர்களுடைய அந்த சமூகத்தினுடைய கோரிக்கைகள் ஒலிக்கும். அந்த பள்ளன் என்ற சாதிக்கு, அந்த கூட்டத்திற்கு ஐயா கருணாநிதி பெற்றெடுத்த புதல்வன் ஐயா ஸ்டாலின் சொல்லுகிறார், பெரியார் கண்ட கனவு அந்த சமத்துவபுரம், அந்த சமத்துவபுரத்திலே இந்த பள்ளர்களுக்கு வீடு கட்டி கொடுத்தது இந்த திராவிட பாரம்பரியம் என்று அந்த மத்திய அரசுக்கு அந்த கோப்பை அனுப்புகிறது. என் அன்பிற்குரிய உறவுகளே, கருணாநிதி பெற்றெடுத்த புதல்வன் ஐயா ஸ்டாலின் அவர்களே, நீங்கள் எனக்கு வீடு கட்டி கொடுத்தீர்கள். நாடு என்னுடையது, இது நாடு என்னுடையது, இது என்னுடைய நாடு, என்னுடைய கலாச்சாரம், என்னுடைய பண்பாடு. என் நாட்டுல, என் தமிழர் தேசத்துல நீ எனக்கு வீடு கட்டி கொடுத்தியா? நீ எனக்கு வீடு கட்டி கொடுத்தியா? காட்டை கழனியாக்கி கல்லுக்குள் நீர் கொணர்ந்து ஏறு கொண்டு ஏறு போட்டு உளவாண்மை செய்த கூட்டம். அச்சம் தவிர்த்து ஆண்மை தவறாமல் ஏறு போல் நடந்து கொடுமையை எதிர்த்து நின்று சரித்திர தேர்ச்சி கொண்டு சாவதற்கு அஞ்சாமல் செய்வதை துணிந்து செய்து சொல்வதை தெளிந்து சொல்லி நெற்று சுருக்கிடாமல் நேர்விட பேசி நைய புடைத்த தண்டைமான் தகைமான் குடும்பி வழிவந்த தேவேந்திர குல வேளாளர் தாழ்ந்த சாதி. நீ கக்குசுல ஒளிஞ்சு வந்த இசை வேளாளர் உயர்ந்த சாதியாடா?
அடிப்படை மாற்றம் எல்லாம் மாறும். நாம் தமிழர் கட்சி அரசு ஆளும், அன்று வெல்லும், பட்டியல் உடையும். இது சத்தியம் தான். பிரபாகரன் பிள்ளை எங்க அண்ணன் செந்தமிழன் சீமான் அடிப்பாரா? உடையும்டா, பட்டியல் உடையும்டா, பட்டியல் உடையும்டா. ரெண்டாயிரத்தி பதினொன்னுல ஏன் பட்டியல் வெளியேற்றம் தேவேந்திர குல வேளாளர் சமுதாயம் எதற்காக கேட்கிறது என்பதை அன்புக்குரிய தமிழ் சமூகங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இரண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு கஸ்தூரி எழில் முதல்வனுடைய கொலை இங்க யாரும் மறந்திருக்க முடியாது. இந்த சுருளியாற்றிலே இந்த பகுதியிலே பள்ளன் என்று சொன்னதற்காக அவருடைய உறுப்பு அறுக்கப்பட்டது, அவருடைய மார்பு அறுக்கப்பட்டது, அவருடைய கொதவலை அறுக்கப்பட்டது. கொடூரமான கொலை, கொடூரமான கொலை. கீழவை நீதிமன்றத்தில் தூக்கு தண்டனை கிடைத்தது. உயர் நீதிமன்றத்திலே தூக்கு தண்டனை தொடரும் என்று அந்த நீதிமான்கள் வந்து உத்தரவிட்ட பொழுது உச்ச நீதிமன்றத்திலே அவர்களை விடுதலை செய்தது. நெல்லையப்பர் நெல்லையப்பர் வீதியிலே என் அன்பு தம்பி கவின் அவர்கள் கொல்லப்பட்டான். அவன் எதற்காக கொல்லப்பட்டான்? இரண்டு லட்சம் சம்பளம் வாங்கக்கூடிய அந்த தம்பி, என் அன்பிற்குரிய உறவுகளே, சுபாசினி என்ற ஒரு பெண்ணை காதலித்தான் என்பதற்காக கொல்லப்பட்டான். கொன்றை சடையர்க்கு ஒன்றை தெரிய கொஞ்சி தமிழால் புலர்வேனங்க. சிவனும் முருகனும் கொஞ்சி விளையாடிய தமிழ், அந்த தமிழ் கவினுக்கு தாய்மொழி, அந்த தமிழ் சுபாசனிக்கு தாய்மொழி. அப்ப இடைப்பட்டு என்ன காரணம், என்ன காரணத்திற்காக அந்த கொலை நடக்கப்பட்டது? அன்பிற்குரிய மக்களே, எதற்காக நடக்கப்பட்டது? என் அன்பு அன்பிற்குரிய பெருமக்களே, இந்த சமூகத்தில் சுபாசினியுடைய தம்பி அந்த சுர்ஜித் என்பவரை கம்யூனிஸ்ட் கட்சிகள் சொன்னது இது ஆணவ கொலை என்று, பகுத்தறிவு பேசிய கூட்டம் சொன்னது இது ஆணவ கொலை என்று, தற்குறி இந்த திராவிட கட்சிகள் சொன்னது இது ஆணவ கொலை என்று. ஆனால் இது ஆணவ கொலை அல்ல. இந்த இடத்தை நாங்கள் பிரகடனப்படுத்துகிறோம், திராவிட கட்சியால் நடத்தப்பட்ட திராவிட படுகொலை என்பதுதான் வரலாற்று உண்மை. இதே வரலாற்று உண்மை. இப்ப எதற்காக சுர்ஜித் வந்து அந்த கொலைகாரனாக ஆக்கப்பட்டார்? இந்த நெல்லின் மக்களை தாழ்ந்தவனாகவும் ஒடுக்கப்பட்டவனாகவும் வஞ்சிக்கப்பட்டவனாகவும் அவனை கட்டமைத்தது இந்த திராவிட பாரம்பரியம். அவனை குலகாரன் ஆக்கியது இந்த பாரம்பரியம். குற்றவாளி என்பவன் சுர்ஜித் அல்ல, குற்றவாளி என்பவன் இந்த திராவிட கூட்டம். இந்த திராவிட கூட்டத்தை அடியோடு வேறேற்காமல் இந்த தன்னிலை பகை என்பதை நாம் முடிவுக்கு கொண்டு வர முடியாது. அதற்கான ஆயுதம் இன்று நாம் தமிழர் என்ற ஒரு ஒற்றை நோக்கம், ஒரு வரலாறு. அந்த படிப்பினை தான் நம் வரலாற்றை விடுதலை செய்யும்.
என் அன்பிற்குரிய உறவுகளே, என் அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்கள் நூறாண்டு கால போராட்டத்தை தேவேந்திர குல வேளாளர் என்ற முழக்கத்தை முன்வைத்து போராடும் பொழுது இங்கு தமிழர்கள் ஓரணியில் நிற்கக்கூடாது என்ற ஒரு சதி இங்கே நடக்கிறது. எங்க அண்ணன் குறவனுக்கான வாழ்வியலை பேசும்போது, இடையர்களுக்கான வாழ்வியலை பேசும் பொழுது, கல்லறுக்கும் போராட்டத்தை எடுக்கும் பொழுது ஒரு கூட்டம் சொல்லுது, நீ ஒரு அருவாளோட வந்தேன்னா நான் நூறு அருவாளோட வருவேன்டாங்க. முதல்ல உன் மகன் அருவாளை எடுத்துட்டு வர சொல்லு, உன் மகன் அருவாளை எடுத்துட்டு வர சொல்லு. இன்று நடந்த இந்த கூட்டத்துல சிவப்பு பச்சை கொடி வர கொடியை எடுத்துட்டு யாரும் வரக்கூடாது, இங்கே இந்த கூட்டத்தை நடத்தக்கூடாது. ஒட்டப்பிடாரம் தொகுதியிலே இரண்டு முறை சட்டமன்ற உறுப்பினராக இருந்த மருத்துவர் கிருஷ்ணசாமி காரி உமிழ்ந்து துப்பி ஆறாயிரம் ஓட்டு போட்டு உன்னை அடிச்சு விரட்டுற வரலாறு இங்க இருக்கு, வரலாறு இங்க இருக்கு. ஆனா நீ இந்த மண்ணுல மடுவுக்கும் மலைக்கும் எவ்வளவு வித்தியாசம் இருக்குங்கிறதை அன்பிற்குரிய உறவுகள் புரிந்து கொள்ள வேண்டும். மலை, நாம் தமிழர் கட்சி என்பது மலை. ஒரு தொகுதியில டெபாசிட் வாங்கிட்டு நீ வா, நாம் தமிழர் கட்சி நீ வா சொல்லு, நீ பார்ப்போம், நீ பார்ப்போம். நீ மருத்துவர் கிருஷ்ணசாமி சக்கிலியர் சமூகம், அவருடைய மனைவி மலையாளி, அவருடைய மகன் மலையாளத்திலுங்க, அவருடைய மகன் மலையாளிக்கு பொண்ணு கொடுத்திருக்க, உன் மருமக குஜராத்தி. ஏன்னா உழைக்கிறது தேவேந்திர குல மக்களுக்கானா? இது என்னடா கால கொடுமையா இருக்கு? இது என்ன கால கொடுமை? அடிச்சு விரட்டுவோம். இந்த மண்ணில் தேவேந்திர குல வேளாளர் சமுதாயம் நாம் தமிழர் கட்சியை கரமாக நின்று தூணாக நின்று போராடுவோம். எங்க அண்ணனுடைய கெண்டைக்கால் மயில கூட கொடுக்க முடியாது, நீ பாத்துக்கோ. கெண்டைக்கால் மயில கூட உன்னால கொடுக்க முடியாது. ஏடா செய்ய முடியும்? இன்னைக்கு ஆயிரக்கணக்கான பேர் இந்த மண்ணில் நிக்கியா, உன்னால என்ன செய்ய முடிச்சு? தேவேந்திர குல வேளாளர் என்ற பட்டியல் வெளியேற்றத்தை மறவன் கையில் எடுக்கும் பொழுது, தேவேந்திர குல வேளாளர் என்ற பட்டியல் வெளியேற்றத்தை கோனார் கையில் எடுக்கும் போது, தேவேந்திர குல வேளாளர் பட்டியல் வெளியேற்றத்தை இடையர்கள் எடுக்கும் பொழுது, கோவன் எடுக்கும் பொழுது, நீ யாரா இந்த மண்ணில் இடையில வர்றதுக்கு? நீ யாரா? நீ யாரு? நீ முதல்ல நீ யாரா? ஒரு ஒரு சாதி வெறி பிடிச்ச நாயி அந்த சுபாஷினியை வெட்டிட்டாங்கிறதுக்காக ஒட்டுமொத்த மறவனும் நீ வந்து எதிரியா கட்டமைக்கிற, தமிழ் சமூகத்துக்கு எதிரியா அவனை கட்டமைக்கிற. அது நாங்க பார்த்து பேசி முடிக்கிற விஷயம்டா. தமிழர்களுக்கு என்ன பிரச்சனை என்பது நாம் தமிழர் கட்சி அரசியலுக்கு வரும்பொழுது, அதிகாரம் வரும்பொழுது நாங்க வெல்லுவோம். இடைப்பட்டு நீ யாரா? நீ யாரு? எங்களுக்கான அரசியல் வரும், எங்களுக்கான அதிகாரம் வரும். நாம் தமிழர் கட்சி ஆட்சி அதிகாரம் வரும் பொழுது பட்டியல் வெளியேற்றம் என்பது உடைத்தே தீர்வோம். அதற்காக களங்காணுவோம். நாம் தமிழர். நன்றி, வணக்கம்.